அன்பானவர்களே, எதுக்கு இவ்வளோ மொக்க போடுறேன்? விஷயத்துக்கு வந்துடுறேன். அதாவது ஆமாம், அமெரிக்கா அதிபர் நம்ம ஜான் டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்கும்போது ஒரு தொண்ணூறு நாள் டைம் கொடுத்துருந்தார். அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் இருக்காங்கல்ல, ஆமாம் ஆமாம், அவன் எவனோ எங்கள் நாட்டுக்குள்ளார இருக்கிறான், எங்கள் நாட்டை நாசம் பண்ணுறான், தீவிரவாதியா, நல்லவனா கெட்டவனா அயோக்கியனா என்ன கருவம் இழவுன்னு தெரியல, வாங்க நல்லவங்க எங்கள் ஊருக்கு வாங்க, முறையான படி பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, வாங்க நல்லா படிங்க, எங்கள் நாட்டையும் நீங்கள் வளர்த்து விடுங்க, நீங்களும் அதனால் வளருங்கன்னு ரொம்ப அருமையாக அவர் சொல்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கிற நாதாரிகள், அதுவும் இந்த இந்திய நாதாரிகள் இருக்கான் பாரு, உலகத்தில் நம்பர் ஒன் அயோக்கியன் யாருன்னா அந்த இந்திய நாதாரிகள் தான். இவங்க தான் அங்கே போய் நல்லா இருந்த அமெரிக்காவை கற்றுட்டான். நல்ல வேளை அவர் பாவம் ஜான் டொனால்ட் ட்ரம்ப் ஜீசஸ் அவர்கள் அவரை வந்து வரவழைத்தார். என்று வேறு குட் ஃப்ரைடே, அதனால் வந்து அவர் எல்லா திருட்டு பசங்களையும் வெளியேற்றின்னு இருக்கிறார் அவங்க நாட்டு மக்களுக்கு. அப்படி இந்தியா நினச்சா இங்கே எவ்வளோ நல்லா இருக்கும் நினைக்க மாட்டான். இந்தியாவில் அந்த மாதிரி தோற்றுன்னு ஆரம்பித்தா ஒரு பையன் இருக்க மாட்டான், எவனுக்குமே முகவரி இல்லை, அட்ரஸ் இல்லை. அதனால் பழக்க வழக்கங்கள், திருடர்கள் அயோக்கியர்கள் என்ற பழக்கம் இருக்கிறது. அது நம்ம அப்பாவுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.